கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. ஒவ்வொரு சோமவாரமும் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. அவருக்கு உகந்த பாடல்களை பாடி அவரது அருளை பெறுவோம். நான்முகன் திருமால் பூசை செய்லிங்கம் தூய சொல் புகழ் பெரும் பேரெழில் லிங்கம் பிறவி பெருந்துயர் போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். காமனை எரித்த பேரருள் லிங்கம் ராவணன் கர்வம் அடக்கிய லிங்கம் வழி வழி முனிவர்கள் வழிபடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். திவ்யமனம் பல கமழ்கின்ற லிங்கம் சித்தம் தெளிவிக்கும் சித்தர்கள் லிங்கம் தேவரும் அசுரரும் வணங்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். படமெடுத்தாடும் பாம்பணி லிங்கம் கனகமின் நவமணி ஒளித்திடும் லிங்கம் தட்சனின் யாகத்தை அழித்திட்ட லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பொலிந்திடும் லிங்கம் பங்கய மலர்களை சூடிடும் லிங்கம் வந்ததோர் பாவத்தை போக்கிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். அமரகணங்கள் போற்றிடும் லிங்கம் அன்பர்கள் பக்தியை ஏற்றிடும் லிங்கம் கதிரவன் கோடி சுடர்மிகு லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். சிற்றிதழ் மலரினை சூட்டிடும் லிங்கம் எல்லா பிறப்பிற்கும் காரணலிங்கம் அஷ்டதரித்திரம் அகற்றிடும் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம்.
சுரரவர் குருவிடம் தொழுதிடும் லிங்கம் நிரந்தரம் வானத்து மலர்நிறை லிங்கம். அனைத்திற்கும் மேம்படு பரம்பொருள் லிங்கம் வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம். சிவன் சந்நிதியில் இதை உரைப்பார் சிவபதம் எய்தியே சிவனோடு இருப்பார். திருச்சிற்றம்பலம்.